Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு ஒரு நான்வெஜ் லஞ்ச் காம்போ தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த மாதிரி வந்து நான் ரேராக தான் போட்டிருக்கேன், ஒரே ஒரு டைம் தான் அந்த மாதிரி போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு லஞ்ச் காம்போ ரெசிபியோட உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன், வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிக்கன், அப்புறமா ப்ரான், அதுக்கப்புறமா ஃபிஷ்ஷு. இது வந்து குட்டி குட்டி சங்கரா, எறா எறா வந்து தொக்கு பண்ண போகிறேன், சிக்கனும் தொக்கு பண்ண போகிறேன், மீன் வந்து குழம்பு கொஞ்சமாக வறுக்க போகிறேன். இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி வந்து இதுதான். எல்லாருக்கும் காமனாக தெரியும். நான் நிறைய இந்த மூணுமே வந்து நான் தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு லஞ்ச் காம்போவாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதுக்கு வந்து நான் வந்து மண் பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி லஞ்ச் காம்போவை வந்து எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு பக்கமே வந்து மண் சட்டி தான் வச்சுருக்கிறேன். வாஷ் பண்ணி நல்லா ட்ரை ஆக்கி இப்போ ரெண்டு பாத்திரத்துலையுமே தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் எது எது என்னென்ன போடுறேன்றதை நான் அப்படியே சொல்கிறேன். இது நான் நார்மலாக வந்து ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். இதுலேயே கொஞ்சம் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து சிக்கனுக்கு கொஞ்சம் நல்லா ஃப்ளேவராக இருக்கும், அதனால். இப்போ இந்த மீன் குழம்புக்கு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம் அப்படியே. ஏன்னா க அது வந்து கொஞ்சம் கசகும், அதனால் பொரிய விடாமல் இப்பயே வெங்காயம் சேர்த்துடலாம். மீன் குழம்புக்கு அதிகமாக வெங்காயம் சேர்க்க வேண்டாம், ஏன்னா வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் அளவாகவே சேர்த்துக்கிட்டேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் தொக்குக்கு வந்து ஒரு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, கொஞ்சமாக இந்த கல்பாசி, அப்புறம் அன்னாச்சி பூவில் ஒரு சின்ன துண்டு, ஒரு பிரியாணி இலை. இதுக்கும் இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிறது எறா தொக்குக்கு நம்ம வெங்காயம் வச்சுக்கலாம். இப்போ ரெண்டுமே வந்து வதங்கணும் நல்லா. இதில் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இங்கே ஒரு விழுது நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு பத்து ஒரு பத்து சின்ன வெங்காயமும் ஒரு மூணு பச்சை மிளகா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இந்த விழுது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பொருளுக்கு சேர்ப்பேன். ஒன்று வந்து எறா தொக்குக்கு கொஞ்சமும், கொஞ்சம் இந்த சிக்கன் தொக்குக்கும் சேர்ப்பேன். ரெண்டுமே சேர்த்து தான் நான் இதில் இந்த பவுலில் வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம சேர்க்கலாம். இது கூடவே நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இப்போ மீன் குழம்புக்கு கொஞ்சம் கருவேப்பிலை. நான்வெஜ் ரெசிபிக்கு வந்து நான் கொஞ்சம் கருவேப்பிலை எக்ஸ்ட்ராவே சேர்த்துப்பேன், நீங்களும் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இடித்து வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது இந்த பக்கமாக நல்லா வந்து வதங்கி வரட்டும். இப்போ இந்த சிக்கன் தொக்குக்கும் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இது ரெண்டுமே வந்து நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா சிக்கன் தொக்குக்கு நல்லா வந்து இந்த வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஷாக மாறிடுச்சு. இந்த டைமில் இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையும் கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க விழுதில் இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். போதும், எல்லாமே கொஞ்சமாக சேர்த்தா போதும். இன்றைக்கி வந்து நான் வந்து தண்ணியே சேர்க்காமையே அப்படியே அந்த சிக்கன் தொக்கு பண்ண போகிறேன். நம்ம அந்த ச சிக்கனில் வரக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா அந்த தண்ணி வரும் இல்லைங்களா, நம்ம வாஷ் பண்ணி வச்சா அந்த சிக்கனில் வரக்கூடிய வாட்டர் வச்சு அதுவே இதுக்கு போதுமானது. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சீ ஃபுட் வந்து எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் சாப்பிடக்கூடாது. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெண்டு விதமான சமையல் தான். சீ ஃபுட் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு கொஞ்சம் அலர்ஜி. இப்போ தான் ரீசெண்டாக அவர் வந்து வெளியில் கொஞ்சம் சாப்பிட்டதுனால வந்து சீ ஃபுட் வந்து அலர்ஜி ஆகிடுச்சு. அதனால் கொஞ்ச நாளைக்கு சீ ஃபுட் எடுக்கக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னதுனால அவர் வந்து சிக்கன் எடுத்துக்கிட்டாரு. பசங்களும் வந்து எறா சாப்பிடுவாங்க, மீன் அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து சிக்கன் மட்டும்தான். இன்றைக்கி சிக்கன் ரசம் சாதம் மட்டும்தான் அவங்களுக்கு. எறா என் பசங்க சாப்பிடுவாங்க. மீன் வந்து எங்கள் அக்கா இருக்காங்க, இங்கே ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கும் எனக்கு மீன். இது மொத்தமே நான் இன்றைக்கி செய்கிற சமையல் வந்து ஒரு ஆறு பேருக்கு செய்கிறேன். நாங்கள் வந்து இது வந்து காசிமேட் போனோம். நேற்று வந்து மீன் வாங்கலை, அதனால் நாங்கள் இன்றைக்கி தான் போய் வாங்கிட்டு வந்ததுனால இது வந்து குட்டி குட்டி மீனுன்றதுனால இவ்வளோ இருக்குது. இப்போ இதுவும் ஓரளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது காரம் மீடியமான பச்சை மிளகான்றதுனால ஒரு நாலு சேர்த்துக்கிறேன். நீங்கள் மீன் குழம்புல வந்து பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அது சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அந்த காரமும் இந்த மீன்லலாம் இறங்கி நல்லாயிருக்கும். இன்னும் மறுநாள் நீங்கள் சாப்பிடும்போது பழைய சாதம் இல்லைன்னா தயிர் போட்டு கரைச்சி சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த டைமில் வந்து இந்த பச்சை மிளகாய் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா வச்சுக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி. இதுவும் ஓரளவுக்கு நல்லா வந்து வதங்கிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெய் கசிஞ்சு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த டைமில் நான் நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஆஃப் கேஜி சிக்கன் இது நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இதை அப்படியே வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ மீன் குழம்புக்கு நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். போதும் இந்த அளவுக்கு. அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தக்காளி சைஸ், ஒரு மீடியமான சைஸில் ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துருப்பேன் இதில். இப்போ இதுவும் நல்லா வந்து வதங்கி வரணும். நான் தனியாகவே வந்து மீன் குழம்பு ரெசிபிலாம் டீட்டெயிலாகவே போட்டிருக்கிறேன். இன்றைக்கி லஞ்ச் காம்போவை வந்து நான் இதுக்கு முன்னாடி நான் போட்டது கிடையாது. அதனால் இன்றைக்கி வந்து நான் லஞ்ச் காம்போ வீடியோ போடுறேன். இப்போ சிக்கனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்படியே மீன் குழம்புக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இப்போ இந்த சிக்கன் தொக்குக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துடலாம். அதே சேம் டைமில் மீன் குழம்புக்கும் சேர்த்துருவோம். இப்போ இது வந்து நம்ம மஞ்சத்தூள் உப்பு மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுருக்குறோம். இப்போ கொஞ்சமாக வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த ஸ்டேஜில் சேர்த்தாலும் அது நல்லா தான் இருக்கும். அதனால் நீங்கள் இப்போ சேர்க்குறமேன்னு நினைக்காதீங்க. இப்போ இந்த தக்காளியும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இங்கே பக்கத்து ஸ்ட்ரீட்டில் வந்து கொஞ்சம் பசங்கள்லாம் அழுகுறாங்க. நான் எப்போவுமே இப்படி தான் இருக்குது. நான் வீடியோ எடுக்க வந்தாலே கொஞ்சம் சத்தமாக தான் இருக்குது. அதுக்காகவே நான் யாருமே சத்தம் இல்லாத போது, ஆள் இல்லாத போது நானும் எடுத்துடணும்னு சொல்லி கிச்சனுக்கு வரேன். ஏன்னா இங்கேயே தான் வந்து வீடுன்றதுனால இந்த ஜன்னல் சைடு தான் வீடு. குட்டி குட்டி பசங்க இருக்காங்க. அதனால் கொஞ்சம் சத்தம் கேட்டுச்சுன்னா கொஞ்சம் எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது என்னன்னே தெரியல, நான் எங்கே போனாலும் அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி இந்த வீட்டில் வந்து தனியாக வந்து நான் வீடியோவே எடுக்கிறதில்ல, எங்கள் பாப்பா இருந்தால் தான் எடுப்பேன். எனக்கு அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சிங்க் வந்து லாஸ்ட் வருன்றதுனால நான் அந்த பக்கமாக வந்து ட்ரைபாட் வச்சு ஃபோன் வச்சுட்டு வீடியோ எடுப்பேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிங்க் இந்த பக்கம் வர்றதுனால நான் ஃபோன் எங்கே வைக்கிறதுன்னு தெரில, அதில் விழுந்துருமோன்னு கொஞ்சம் பயந்துக்கிட்டே வீடியோ நான் தனியாக எடுக்கிறதில்ல. இப்போ வாங்க, இப்போ மீன் குழம்புக்கு வெறும் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். இந்த சிக்கனுக்கும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா நான் வந்து மிளகு சீரகம் சேர்ப்பேன் லாஸ்ட்டாக, அதனால் இதுக்கு கொஞ்சமாக. வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு கிச்சன் வந்து கொஞ்சம் மெஸ்ஸியாக தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் ரெடி பண்ண முடியல, க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் இல்லை. இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், இது கொஞ்சமாக இதில் அதுக்கப்புறம் இதுக்கு கொஞ்சம் அது வந்து கலர் வந்து சூப்பராக இருக்கும். எல்லாமே நம்மளே ப்ரிப்பேர் பண்ணுறது தான், அதனால் பயப்படாமல் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வீட்டு மிளகாய் தூள். இதுக்கு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம மீன் குழம்புக்கு ஒரு மூன்றரை ஸ்பூன் போடணும். இது சின்னதுன்றதுனால எனக்கு அளவு தெரியும், நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இதை அப்படியே வந்து அந்த ரா ஸ்மெல் போட்டோம். இந்த சிக்கன் தொக்குக்கு கொஞ்சமாக வந்து சிக்கன் மசாலா ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க, போதும். எனக்கு எல்லாமே வந்து எப்படி சொல்கிறதுனா கையளவும் கண்ணளவும் தாங்க. எனக்கு வந்து சமையல்லாம் யாருமே சொல்லி தந்தது கிடையாது. நான் எங்கள் பாட்டி சமைக்கும் போது வந்து பக்கத்தில் உட்காந்து பார்த்துருக்கேன், அவ்வளோதான். எங்கள் பாட்டி சமைக்கும் போது நான் பக்கத்தில் உட்காந்து சும்மா அப்படி பார்த்தது தான். அது எப்படி தெரியும்னு எனக்கே தெரியல. ஒரு நாணம் மாதிரி எல்லா சமையலுமே எனக்கு தெரியும். நான் செய்கிறதும் யாரும் வந்து இது வரையும் கம்ப்ளைண்ட் பண்ணதே கிடையாது. நான் எங்கே போனாலுமே என்னை தான் சமைக்க சொல்லுவாங்க. நான் போய் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலான்னு நினைப்பேன். ஆனால் போகிற இடத்துலையும் நீ கொஞ்சம் இதை செஞ்சிடாமா அப்படின்னு சொல்லி எக்ஸ்கியூஸ் பண்ணுவாங்க. சரி, நம்ம போன இடத்துலையும் ஹாப்பியாக வந்து எல்லோரும் சந்தோஷமாக செஞ்சு சாப்பிட்லான்னு அங்கேயும் போய் என்னுடைய ரெசிபிஸ்லாம் வந்து செஞ்சு கொடுப்பேன். இப்போ இதை அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இது வந்து மீடியமான இதுவில் வைக்கணும். ஏன்னா நான் வந்து தண்ணி ஊற்றாமல் அந்த சிக்கனில் வரக்கூடிய தண்ணி மட்டுமே இதுக்கு வந்து போதுமானது. அதனால் நீங்கள் சிம்மில் வச்சு குக் பண்ணும்போது அதில் தண்ணி வந்து நல்லா விட்டு வரும், குக்கும் ஆகும். இது இந்த பக்கம் இருக்கட்டும். இப்போ வாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு இந்த மாதிரி ஒரு தொக்கு மாதிரி வந்துருச்சா பாருங்கள். இந்த மண் கடாயிலே வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே ஒட்டாது, அப்படியே இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு லெமன் சைஸோட ஒரு ரெண்டு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற போட்டிருக்கேன். இப்போ இதை கரைச்சி இதில் நம்ம சேர்த்துடணும். ரொம்ப ஈஸி தாங்க மீன் குழம்புலாம், பத்து நிமிஷத்தில் வச்சுட்டு போயிடலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் காரம்லாம் சேர்த்து செய்யும் போது உடனேவே சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கையா இப்போ இந்த புளி கரைச்சலும் இதில் நான் சேர்த்துட்றேன். இப்போ இந்த புளிப்பு எவ்வளோ இருக்குதுன்னு கரெக்டாக பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நான் இதில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஊற்றலாமா வேணாமான்னு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம புளி தண்ணிலாம் எல்லாமே சேர்த்து கரெக்டாக இருக்குது. இப்போ எனக்கு குழம்பு கூட்டியாச்சு. இப்போ இது நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு கொஞ்சம் திக்காக வரணும். நல்லா திக்காக வந்ததுக்கப்புறம் தான் மீன் சேர்க்கணும். அதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கனும் வந்து அப்படியே ஸ்லோலியே வந்து இந்த மாதிரி பாருங்கள், இப்படி வந்து அந்தலேயே வந்து இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. நான் எதுவும் தண்ணி சேர்க்கவே இல்லை. இப்போ இதுக்கு ஒரு லாஸ்ட்டாக வந்து சேர்க்கறதுக்கு வந்து கொஞ்சமாக மிளகு சீரகம், ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து மிளகு எடுத்திருக்கேன். இந்த பக்கம் வந்து ஒரு கடாயை வச்சுருக்கிறேன். இது வந்து ரோஸ்ட் பண்ணி நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து லைட்டாக சூடானா போதும், ரொம்ப பொரியணும்னு அவசியம் கிடையாது. நான் ஏற்கனவே வந்து ஹீட்டாக வச்சுருந்ததுனால கடாய் வந்து பாருங்க பொரிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ரொம்ப நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ நான் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இந்த அளவுக்கு போதும். இதை வந்து அப்படியே நான் வந்து பவுடராக அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ சிக்கன் ரெடி ஆயிடுச்சு, வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்து வந்திருக்கு சிக்கனு. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். நான் அந்த வறுத்தது காமிச்சேன் இல்லைங்களா, மிளகு சீரகம். நான் மிக்சியில் கொஞ்சமாக தானே இருக்குன்றதுனால நான் இந்த மாதிரி வந்து இடிக்கல்லில் போட்டு இந்த குட்டி அம்மியில் இஞ்சி பூண்டு இடிக்கிற இதில் வந்து போட்டு இடித்து இந்த மாதிரி நல்லா வந்து கொர கொரப்பாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இதை அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இது சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுறலாம். ஏன்னா இப்போ நம்ம சேர்த்த மிளகு சீரகத்தோட அந்த ஃப்ளேவர்லாம் நல்லா வந்து இறங்கிக்கும் சிக்கனில். நம்ம தண்ணியே ஊற்றாதான் இங்கே பாருங்கள், நல்லா செமியாக அப்படியே சூப்பராக இருக்குதுல்ல. சங்கவி நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
இது கூடவே வந்து இந்த வேலை ஓவர் ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த டைம்லேயே வந்து நம்ம கொத்தமல்லி போட்டோம்னா அது அதோட அதோட ஃப்ளேவரும் வந்து நல்லா இறங்கி சூப்பராக இருக்கும். அதனால் நான் இப்பயே சேர்த்துட்டேன். இப்போது அதை அப்படியே வந்து ஒரு ஒரு நிமிஷம் விடுவோம். அதிகபட்சம் ஒரு நிமிஷம்தான். அதுக்கு மேலே விட்டோம்னா வந்து ரொம்ப வந்து எப்படி சொல்கிறதுனா சிக்கன் வந்து ஜூஸியாக இருக்காது, கொஞ்சம் ரஃப் ஆகிடும். அதனால் ஒரு நிமிஷம் போதும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா இதை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி தெரியுதுங்களா, திக்காக இருக்கணும். இந்த மாதிரி திக்காக இருக்கும்போது மீன் சேர்க்கும் போது தான் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதே பொடி சங்கரா தான். சங்கராலே பெரிய சக்க சங்கரா விட பொடி சங்கரா சூப்பராக இருக்கும். குட்டி குட்டி சங்கரா நான் வந்து டிவைட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து குட்டியாக இருக்கிறதுனால வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். இது வந்து நான் நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட். அதனால் நாங்கள் இது வந்து வாங்கினோம். நாங்கள் காசிமேடு போய் வாங்கினதுனால இது எவ்வளோ தெரியுங்களா, வெறும் டூ ஹண்ட்ரட் தான் இவ்வளோ மீனுமே. இப்போ இதை வந்து சேர்த்துட்றேன் நான்.
மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சது தான். மீன்லேயே பெரிய பெரிய மீன் விட இந்த பொடிசான மீனில் வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட, டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இதை போட்டு ஒரு நிமிஷம் கொதிச்சாலே போதும். ஏன்னா இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மீனுன்றதுனால மீன் வந்து உடஞ்சிரும். அதனால் இது குட்டி குட்டியாக இருக்கிறதுனால ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ இந்த போட்ட உடனே வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து இப்படி இந்த குழம்புல வந்து இப்படி அழுத்தி விட்டுருங்க, அவ்வளோதான். ரொம்ப போட்டு கிளறாதீங்க, கிளறுனீங்கன்னா மீன் வந்து உடஞ்சிரும். இது குட்டியாக இருக்கிறதுனால. பெரிய பெரிய மீனுன்னா நம்ம வந்து கிளறி விடலாம், ஒன்றும் ஆகாது. இப்போ இந்த மாதிரி வந்து அழுத்தி விட்டாச்சு. இப்போ இது ஒரு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். இதுவும் வந்து ரெடி ஆகிடும். அதே டைமில் இந்த சிக்கனும் வந்து அப்படியே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுறலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இந்த வேலை முடிஞ்சிச்சு. இதுவும் வந்து ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும், ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ மீன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. வாங்க பார்க்கலாம். இப்போ நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு. மீனெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான். இது மண் பாத்திரன்றதுனால இன்னும் கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கும். இதை நான் ஆஃப் பண்ணிடுறேன். இதை வந்து நம்ம இந்த பக்கம் மாற்றி வச்சுட்டு அடுத்த டிஷ்ஷு வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சலாம். நான் சாப்பாட்டுக்கு இங்கே ஒலை வச்சுருக்கேன். இந்த பக்கமாக இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து நம்ம வந்து எறா செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மீனுக்கு மசாலா போட்டுடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா பெரிய பெரிய எறா மிக்சடாக தான் இருக்குது. மீடியமான சைஸு, பெரிய பெரிய எறாலாம் இருக்குது. இப்போ நம்ம வந்து மீனுக்கு மசாலா போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எறா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே வந்து நான் தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு எந்த ஒரு மசாலாவும் இல்லை, சிம்பிளான மசாலா தான். ஏன்னா இதுக்கெல்லாம் இஞ்சி பூண்டுலாம் சேர்க்கக்கூடாது, நல்லா இருக்காது இந்த மீனுக்கு. இப்போ இந்த மீன் வறுவலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட்டு நம்ம கழுவும் போதே மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது வெறும் மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் வந்து இதில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு மீன் வறுவலுக்கு இவ்வளோ சிம்பிளான மசாலா தான். இந்த மீனை வந்து இப்படி வறுத்தா தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு மிக்சிங்க்கு வந்து தண்ணிக்கு பதிலாக புளி கரைச்சல் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். இவ்வளோ இருந்தால் போதும்.
நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது அந்த புளிப்பும் சேர்ந்து வறுக்கும் போது அந்த மசாலா கொஞ்சம் பிரிஞ்சு வராமல் இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மீனுக்கு இந்த மாதிரி வறுத்தா தான் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு மீனுக்கும் மசாலா வந்து வேறு வேறு போடலாம். இதுக்கு இந்த மசாலாவே போதும். இது நல்லாயிருக்கும். மசாலா கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. எங்கள் வீட்டு மிளகாத்தூள் வந்து நல்லா காரமாகவே இருக்குன்றதுனால நான் வந்து இதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து கார்ன்ஃப்ளவர் அந்த மாதிரியான எந்த மாவு ஐட்டமும் சேர்க்காம உப்பு இப்படி கொஞ்சமாக புளி தண்ணி, நான் வெறும் மிளகாய்த்தூள் வீட்டு மிளகாய்த்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்குறேன், வேறு எதுவுமே இல்லை. இது அப்படியே வந்து ஊறட்டும். நான் வந்து கை கழுவிட்டு வந்து இப்போ நம்ம எறா செய்கிறது பார்க்கலாம். இப்போ நம்ம எறா தொக்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு சின்ன சைஸில் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் நான் வந்து ஏற்கனவே அந்த சிக்கன் தொக்குக்கு கொஞ்சம் அரைச்ச விழுது எடுத்து வச்சுருக்கேன், நான் முதல்ல காட்டின மாதிரி. அதனால் இதில் கொஞ்சம் முழு வெங்காயம் சேர்த்துட்டு அந்த விழுதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் இதில். இப்போ நல்லா எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வெங்காயமும் இந்த கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து வதக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப ப்ரௌனிஷாக வந்து வதங்கணும்னு ஒன்றும் இல்லை. நீங்கள் லைட்டாக நல்லா வந்து இந்த கண்ணாடி பதம் அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்தால் போதும். இறா வந்து பார்த்திங்கன்னா வாழ்வு பிடிக்கும். அதனால் கொஞ்சம் கண்டிப்பாக வந்து இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அடுத்ததாக நான் முதல்ல காமிச்ச மாதிரி அது சின்ன வெங்காயமும் பச்சை மிளகா சேர்ந்த அரைச்ச விழுது இதையும் சேர்த்துடலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது அந்த பச்சை மிளகாவோட லைட்டாக அந்த காரமும் நல்லாயிருக்கும், இதுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி இந்த தொக்கை வந்து நல்லா கொஞ்சம் திக்னஸாக வர்றதுக்கு, அதே மாதிரி சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது ரொம்ப சுவை கூடுதலாகவும் கிடைக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இப்போ நான் ஒன்றாவே வந்து எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி போகிறேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸில் தக்காளி, அதிகமாக வந்து இதுக்கு சேர்க்காதீங்க. நீங்கள் தொக்கா வைக்கிற போது இல்லை கிரேவியாக வைக்கும் போது சிலருக்கு இனிப்பு டேஸ்ட்டு பிடிக்கும்னால இறாலையே வந்து லைட்டாக இனிப்பு டேஸ்ட்டு வரும். அதனால் நீங்கள் தக்காளி கம்மியாக சேர்க்கும் போது அந்த டேஸ்ட் வராது. அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் சேர்ந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். நல்லா வந்து இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த எறா தொக்குக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு, அப்புறம் கொஞ்சமாக வெறும் மிளகாய்த்தூள், அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஒருத்தவங்க காரமாக சாப்பிடுவாங்க, ஒரு ஒருத்தவங்க காரம் சாப்பிட மாட்டாங்க. நான் இதிலே வந்து கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்ததுனால இவ்வளோ போதும் எனக்கு. இப்போ இதையும் வந்து இந்த மசாலாவையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த இறா வந்து ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. இதிலே வந்து சிலர் வந்து கரம் மசாலா சேர்ப்பாங்க, இல்லை சில பேர் வந்து தாளிப்புக்கு பட்டை போட்டுட்டு நம்ம பிரியாணி பட்டை ஒரு துண்டு போட்டுட்டு தாளிப்பாங்க. அது மாதிரிலாம் நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்டைல் இருக்குது. உங்களுக்கு எப்படியோ அது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வெறும் சிம்பிளாக மட்டும்தான் செய்கிறேன், இதுவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இறாவை சேர்த்துடலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இறாலையே நம்மளுக்கு தண்ணி விடும், அது வரையும் நம்ம தண்ணிலாம் இப்போ சேர்க்க வேண்டாம். அந்த தண்ணியும் விட்டதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கினா போதும். இப்போ இதை கலந்து கலந்து அப்படியே வந்து ஒரு நிமிஷம் விட்டுடலாம். இந்த இறால இருக்க தண்ணிலாம் வந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம தேவைக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு அந்த இறாலேருந்து தண்ணி விட்டுருக்குது. இந்த பெரிய பெரிய இறான்றதுனால கொஞ்சம் தான் தண்ணி விட்டுருக்கு. அதனால் நம்ம இப்போ வந்து இப்பயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுருண்டு வந்திருக்கு பார்த்தீங்களா. எறா வேகிறதுக்கு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம்தான். அதுக்கு மேலே நீங்கள் வேக வச்சிங்கன்னா சவுக்கு சவுக்குன்னு ஒரு மாதிரி ஹார்டாகிடும். இப்போ கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம், போதும். ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன், அவ்வளோதான். ஏன்னா நம்ம இன்றைக்கி வந்து தொக்கு மாதிரி பண்ணுறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்குறோம். நீங்கள் இதுவே கொஞ்சம் கிரேவியாக வேணும்னும் போது கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் இப்போ தண்ணி விட்டதுனால அது திருப்பும் வந்து கொஞ்சம் தண்ணி விடும். இப்போது இதை அப்படியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து விட்டுறலாம். அஞ்சு நிமிஷம் போதும், ஏன்னா ரெண்டு நிமிஷம் ஏற்கனவே ஆயிடுச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா எறா ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ எறாவும் ரெடி ஆயிடுச்சு, வாங்க பார்க்கலாம். இப்போ நல்லா வந்து இந்த மாதிரி சுருங்கி இந்த மாதிரி நல்லா வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் கெஸ்ட்டு வர்றதுனால நான் கொஞ்சம் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து ஆஃப் பண்ணிடுறேன். எனக்கு இப்போ தான் தெரியும் வந்துட்டுருக்காங்க. இப்போ நான் இது வந்து சிம்மில் வச்சிடுறேன். கொஞ்சமாக மிளகுத்தூள், அதிகமாக சேர்க்க வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். லைட்டாக போடும்போது அது ஒரு ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லியும் சேர்த்துடலாம்.
அடுத்தது வந்து நம்ம வந்து ரசமும் மீனும் மட்டும் ஃப்ரை பண்ணணும். இந்த பக்கம் சாதமும் அப்படியே வெந்துட்டுருக்கு. அவ்வளோதான். இன்னும் அடுத்தது அந்த ரெண்டு டிஷ்ஷை மட்டும் பண்ணிட்டா வேலை முடிஞ்சு. நான் இதை சைட் பையாக வந்து வீட்டில் கொஞ்சம் வேலை செஞ்சுட்டே இருக்கிறதுனால தான் நான் வந்து கொஞ்சம் இது ரெண்டு ரெண்டாக செஞ்சிட்ருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். செம்மையாக இருக்கும். நம்ம சாதத்தில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்தது நம்ம மீனும் மீன் வறுக்கிறதும் ரசமும் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து மீனும் வறுத்துட்டேன். கொஞ்சம் கெஸ்ட்டு வந்ததுனால வந்து என்னால் வந்து மீன் வறுக்கிறதையும் ரசம் பண்ணுறது மட்டும் என்னால் காமிக்க முடியல. ரசமும் இங்கே வந்து தாளித்து வச்சுட்டேன். மீதி எல்லாமே வந்து நான் குக் பண்ணுறது காமிச்சிருப்பேன். ரசம் தாளிக்கிறது அது பேசிக்காக எல்லாருக்கும் தெரியும் தான். ஆனால் இந்த அது மட்டும் கொஞ்சம் இதில் இந்த வீடியோவில் வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு, எடுக்க முடியல. நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்கும் போது நம்ம வந்து வீடியோ இருக்கிற மோட்டிவேஷனில் இருக்கும்போது அவங்கள வந்தவங்கள நம்ம வந்து இது பண்ணோம் இல்லையா, அதனால என்னால் எடுக்க முடியல. இது பேசிக்கான ஒரு விஷயந்தான். இந்த பக்கம் வறுத்தாச்சு. இங்கே ஆம்லேட் போட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி நான்வெஜ் லஞ்ச் காம்போ வந்து நம்ம வந்து உங்களுக்கு சர்வ் பண்ணி காட்டுறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா முட்டை ஆம்லேட், இங்கே மீன் வறுவல் வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம்னு அப்படியே வாங்க, நான் அப்படியே காமிச்சிடுறேன் லைனாக. சுட சுட சாதம், அப்புறமா சங்கரா மீன் குழம்பு, சிக்கன் தொக்கு, அதுக்கப்புறமா எறா தொக்கு. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி லஞ்ச் காம்போ மெனு வந்து இதுதான். நம்ம வந்து போட்டுக்கலாம். எறா வச்சுக்கலாம். ஒரு சைடு சிக்கன் தொக்கு, ஒரு சைடு வந்து மீன் குழம்பு, இது குட்டி குட்டி மீனுன்றது. அப்புறம் சுட சுட சாப்பாடு. இவ்வளோ டிஷ் இருக்கிறதுனால சாப்பாடு அதிகமாக சாப்பிட முடியாது.
கப்பு வேணுமா? மிளகு ஜீரக கப்பு ரசம் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு சாப்பிட ரசம். இன்றைக்கி நான்வெஜ் லஞ்ச் காம்போ நம்ம வீட்டில் இதுதான் பண்ணியிருக்கிறோம். பார்க்கலாம் வாங்க. மீன் வறுவல், முட்டை ஆம்லேட், எறா தொக்கு, சிக்கன் தொக்கு, மீன் குழம்பு, ரசம், சாப்பாடு. இன்றைக்கி நம்மளுடைய ஸ்பெஷல் லஞ்ச் காம்போ இதுதான். இது மாதிரி நான் வந்து செஞ்சதே இல்லை. இது எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.